சென்னை அமைந்தகரை சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மாத்திரைகள் விற்கப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து திருவிக பூங்கா அருகில் போலீசார் கண்காணித்தனர். அப்போது 2 பேர் போதைக்காக பயன்படுத்தப்படும் மாத்திரைகளை விற்க முயன்றது தெரியவந்தது. போலீசார் அவர்களை பிடித்து சோதித்த போது அவர்களிடம் 3400 மாத்திரைகள் கிடைத்தன. விசாரணையில் அவர்கள் நேபாள நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதும் ஆவடியை அடுத்த பட்டாபிராமில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்கி வேலை செய்து வருவதும் தெரிந்தது. அவர்களிடமிருந்து 3400 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களிடமிருந்த 3400 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பெற்றோர் ஓடுவதால் குழந்தைகளை சரிவர கவனிப்பது இல்லை என்று வழக்கு ஒன்றில் சென்னை உயர்நீதிமன்றம் கவலை தெரிவித்துள்ளது. சென்னையில் நாளை துவங்கவுள்ள ஃபார்முலா 4 கார் பந்தயத்திற்கு நிபந்தனை விதித்து உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. வால்பாறையில் இருந்து ஹை ஃபாரஸ்ட் எஸ்டேட்டுக்கு இயக்கப்படும் அரசு பேருந்துகள் சேதமான சாலையை காரணம் காட்டி இரவில் நல்லமுடி எஸ்டேட் வரை மட்டுமே இயக்கப்படுவதாகவும் இதனால் பாதியில் இறக்கிவிடப்படும் பயணிகள் பாதிக்கப்படுவதாகவும் ஹை ஃபாரஸ்ட் எஸ்டேட் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஆரணி அருகே இளம்பெண்ணை ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக இளைஞர் ஒருவருக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து திருவண்ணாமலை மகளிர் விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தனியார் நிலத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சேதப்படுத்திய வழக்கில் அதன் தலைவர் திருமாவளவன் செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே காரணை கிராமத்தில் பஞ்சமி நிலம் உள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தில் இறந்தவர்கள் நினைவஞ்சலி கூட்டத்திற்கு திருமாவளவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தனியார் நிலம் வழியாக சென்றனர். அப்போது நிலத்தை சேதப்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. மின் இணைப்பு வழங்குவதற்காக 1000 ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கில் மின்வாரிய உதவி பொறியாளருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் அபராதமும் விதித்து செங்கல்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட 7 பேர் மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கு விசாரணையை செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து விழுப்புரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் ஆக்கூர் ஊராட்சிக்கு உட்பட்ட செம்பனார் கோவில் அருகே நீட் தேர்வில் தேர்ச்சி அடைந்து அரசின் 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் மருத்துவம் படிக்க தேர்வாகியுள்ளார் கூலி தொழிலாளியின் மகள். தமிழக வணிக வரித்துறையில் கடந்த ஆண்டை விட நிகழாண்டில் இதுவரை 4000 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் 4, 8 மண்டலங்களில் தனியார் மூலம் தூய்மை பணி மேற்கொள்வதற்கு மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். கேரளத்தின் திருச்சூரில் அரசு விருந்தினர் மாளிகையில் இருந்து வெளியே சென்றபோது செய்தியாளர்கள் வழிமறித்ததாக மத்திய இணையமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி கொடுத்த புகாரில் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயரை பயன்படுத்தி நிதி முறைகேடுகள் நடைபெறுவதால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று RBI கேட்டுக் கொண்டுள்ளது. மும்பையில் இன்று பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். பால்கர் மாவட்டத்தில் சுமார் 76,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள வாதவான் துறைமுக திட்டத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்த விவகாரம் தொடர்பாக 100 முறை மன்னிப்பு கேட்க தயார் என்று அம்மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். சிவாஜி சிலை உடைந்த விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றும் ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சித்த காங்கிரஸ் MP Sasi Tharoor மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. பிரதமர் மோடி சிவலிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள தேள் போன்றவர் என்று கடந்த 2018ஆம் ஆண்டு சசி தரூர் சர்ச்சையான கருத்துக்களை கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. திருமணம் மற்றும் விவாகரத்தை இஸ்லாமியர்கள் பதிவு செய்வதை கட்டாயமாக்கும் மசோதா அஸ்ஸாம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரின் நாராயண்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 3 பெண் நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர்.